குலதெய்வம் வசியம் செய்ய ஒரு பௌர்ணமி நாளில் கருமஞ்சள் செடிக்கு காப்பு கட்டி அந்த மஞ்சளை எடுத்து அரைச்சி அது கூட ஜவ்வாது, அத்தர், அரகஜா, புனுகு, ஜாதிக்காய், ஜாதிபத்திரி, வெட்டிவேர், பச்சை கற்பூரம், இது கூட சித்தாமணுக்கு எண்ணெய் விட்டு பதம் வரும் வரைக்கும் நல்லா அரைக்கணும். இந்த மைய காந்தம் ஒட்டாத டப்பியில் பதனம் செஞ்சு வைக்கணும். பூஜை செய்கிறப்போ குல தெய்வத்திற்கு ஒரு வாழை இலை போட்டு அதுக்கு மேலே ஒரு செப்பு தகடு வச்சு அதுக்கு மேலே கருப்பு மஞ்சள் 3 எடுத்து வச்சு அதில் நம்ம வச்சிருக்கக்கூடிய அந்த அஞ்சனத்தை மஞ்சள் மேல் தடவி பூஜைக்கு தேவையான படையலை படைத்து கொண்ட மந்திரம் சொல்லணும். இந்த ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய குலதெய்வ வசிய மந்திரத்தை தான் நாம் சொல்லணும். குலதெய்வ வசியம் செய்ய ஞாயிற்றுக்கிழமை உகந்தது. இதற்கு யந்திரங்கள் எதுவுமே கிடையாது. இந்த கருமஞ்சள் மற்றும் இந்த அஞ்சனமே போதுமானது. இதனால் குடும்ப ஒற்றுமை மேலோங்கும். நெடுநாட்களாக நினைத்த காரியங்கள் நடக்காம தடைப்பட்டு வந்தா குல தெய்வத்தின் அருளால் எல்லா தடைகளும் விலகி நல்ல வாழ்க்கை அமையும் அப்படின்னு சொல்லப்படுது. குலதெய்வம் அப்படின்றது நம்முடைய முன்னோர்கள் தெய்வமாக மாறிவிட்ட புண்ணிய ஆத்மாக்கள் தான். அந்த புனித ஆத்மாக்கள் தங்களுடைய குலத்தை சார்ந்தவங்களா கண்ணும் கருத்துமா பாதுகாக்கும் வல்லமை படைத்தவர்கள். அதனால தான் அந்த தெய்வங்கள் குலதெய்வங்கள் அப்படின்னு சிறப்போடு அழைக்கப்படுறாங்க. குல தெய்வங்களும் கர்ம வினைகளை நீக்க வல்லவை. யாருக்கு கர்ம வினைகள் அதிகமாக இருக்குதோ அவங்களுக்கு குலதெய்வமே தெரியாம போறதும் இருக்கு. குல தெய்வமே தெரியாம பல குடும்பங்கள் பலவித இன்னல்களை அனுபவிச்சுக்கிட்டு வராங்க. குலதெய்வம் தெரியாமல் எந்த பூஜைகள், வழிபாடுகள், பரிகாரங்கள் மற்றும் மந்திர ஜபங்கள் செய்தாலும் பலன் இருக்காது அப்படின்னு சொல்லப்படுது. அதனால் எப்படியாச்சும் குலதெய்வத்தை நாம் தெரிஞ்சுக்கணும், அதுக்குரிய வழிபாட்டை செஞ்சுக்கிட்டு வரணும். நம்முடைய முன்னோர்கள் நம்முடைய குல தெய்வத்தை வருடத்தின் ஒரு குறிப்பிட்ட நாளில் அவங்கவங்க சொந்த பந்தங்கள், உறவினர்கள் மற்றும் பங்காளிகள் இவங்களோட ஒன்று சேர்ந்து கூட்டு வழிபாடு நடத்தி நிம்மதியாக வாழ்ந்து வந்துட்டு இருந்தாங்க. அவங்களுடைய வாழ்க்கையின் இன்னல்கள் வந்தாலும் அது ரொம்ப நாட்கள் நீடிக்கிறது கிடையாது. குலதெய்வத்தின் அருளால் அவை சூரியனை கண்ட பனி மாதிரி விலகிடும்.